பெண்மையை போற்றும் இந்த நாடு, பெண்மையை வணங்கும் இந்த ஆசிவகர்கள் நாடு. ஆனால் நர நரன் என்ன பண்ணுறான் அப்படின்னா, அதை தெய்வமாக பார்க்காம, தாயாக பார்க்காம, தமக்கையாக பார்க்காம, அது வந்து ஒரு உயிருள்ள பொருளாக பார்க்காம, அது உடல் பொருளாக தான் இன்றைக்கி நரன் வந்து காண்கின்ற, அவன் பார்க்கின்ற பார்வைக்கு வந்து அந்த ஜீவகுல வித்து வந்து அவன் கண்ணுக்கு தெரியுது. இன்றைக்கி வந்து காமமாக தான் அதை பார்க்குறானே தவிர, நம் உடலை வளர்க்க அந்த உயிர் பொருள், அந்த பூத மண் உடல்கிட்ட வந்து இயற்கை வந்து அபரிவிதமாக படைச்சிருக்கு. ஆனால் அவங்கள வந்து இவனுங்க காமமாக தான் அதை பார்க்குறானுங்க.